வணக்கம். இந்த காணொலியில் 9ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்திலிருந்து இயல் 6 வந்து பார்க்க போகிறோம். ரிவிஷன் வீடியோ இது. ஸோ இதுக்கு நுழையும் முன்னாடியே வந்து ஒரு கொஷின் கொடுத்துருக்காங்க. அதை பார்த்துட்டு சிற்பக்கலை வந்து பார்ப்போம். இது ரொம்ப முக்கியம். ஓவிய விதானத்து உரைபெரு நித்திலத்து மாலை தாமம் வளையுடன் நாற்றி விருந்து பட கிடந்த அருத்தொழில் அரங்கம். சிலப்பதிகாரம், புகார்காண்டம், அரங்கேற்றுக்காதை. அரங்கேற்றுக்காதை என்னவே நம்மளுக்கு அரங்கம் அன்னதுமே யாரு ஞாபகம் வரணும்னா மாதவி. மாதவி வந்து கலைகள் வந்து கத்திருப்பா, அதை அரங்கேற்றம் வந்து பண்ணுவாங்க. அது பண்ணும்போது அந்த அரங்கம் எப்படி அமைந்ததுன்றது இந்த பாடல் வரிகள்ல வந்து சொல்லுவாங்க. ஸோ இது எங்க எந்த காண்டத்துல வருதுன்னா புகார் காண்டம், சிலப்பதிகாரம், ஓவிய விதானத்து உரைபெரு நித்திலத்து மாலை தாமம் வளையுடன் நாற்றி விருந்து பட கிடந்த அருத்தொழில் அரங்கம். சிலப்பதிகாரம் ரொம்ப முக்கியம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம சிற்பக்கலை, சிற்பங்கள் வந்து எதுலெல்லாம் செதுக்குவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கல், உலோகம், செங்கல், மரம் போன்றவற்றிலெல்லாம் வந்து சிற்பங்களை வந்து செதுக்குவோம். அது போல திவாகர நிகண்டு வந்து பாத்தீங்கன்னா சிற்ப தொழிலுக்கு உறுப்புகளாக எத்தனை சொல்லுதுன்னா 10 வந்து சொல்லுது. எதை எதை சொல்றாங்கன்னா கல்லும் உலோகமும் செங்கல்லும் மரமும் மண்ணும் சுதையும், சுதையன்னா சுண்ணாம்பு, தந்தமும் வண்ணமும் கண்ட சருக்கரையும் மெழுகும் என்றிவை 10 சிற்ப தொழிலுக்கு உறுப்பாவன அப்படின்ட்டு எந்த நூல்ல சொல்லியிருக்காங்கன்னா திவாகர நிகண்டு. இதே போன்ற குறிப்புகள் வேற எந்த நூல்ல காணப்படுதுன்னா மணிமேகலையிலையும் வந்து காணப்படுது. ரொம்ப முக்கியம். இந்த சிற்ப தொழிலுக்கு உறுப்பாவன 10 என்ற இந்த குறிப்புகள் வந்து வேற எந்த நூல்ல காணப்படுதுன்னா மணிமேகலையிலையும் வந்து காணப்படுது. சிற்பங்களை வந்து 2 வகையா பிரிக்கலாம். ஒண்ணு வந்து முழு உருவ சிற்பங்கள், இன்னொன்னு வந்து புடைப்பு சிற்பங்கள். முழு உருவ சிற்பங்கள்னா அதுலயே பொருள் இருக்கு முழுசா, நம்ம முடியில இருந்து தலையில இருந்து கால் வரைக்கும் முன்னாடி பின்னாடி எல்லாமே கவரனா அது முழு உருவ சிற்பங்கள். புடைப்பு சிற்பங்கள்னா எதை சொல்லுவாங்கன்னா ஒரு பகுதி மட்டும்தான் வந்து தெரியும், இன்னொரு பகுதி வந்து செதுக்கிருக்க மாட்டாங்க. இப்போ அதுக்கு வந்து பெஸ்ட் எக்ஸாம்பிள் கோயில் கோபுரங்களை வந்து எடுத்துக்கலாம். கோயில் கோபுரங்கள்ல இருக்கக்கூடிய சிலைகள் வந்து முன்னாடி இருக்கக்கூடிய வடிவம் தான் தெரியும், பின்னாடி வந்து செதுக்கிருக்க மாட்டாங்க, அந்த சுவரோட வந்து பொருந்தி இருக்கும். இதை வந்து புடைப்பு சிற்பங்கள். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா 4 நிலைகள்ல வந்து உலோகத்தினாலும் கல்லினாலும் சிற்பங்கள் வந்து அமைக்கப்படுது. அந்த 4 நிலை சிற்பங்கள் என்னென்னு பாத்தீங்கன்னா தெய்வ உருவங்கள், இயற்கை உருவங்கள், கற்பனை உருவங்கள், முழு வடிவ உருவங்கள். முழு வடிவ உருவங்களை வந்து வேற எப்படி குறிப்பிடலாம்னா பிரதிமை அப்படின்னு குறிப்பிடலாம். சிற்பிகளை வந்து கற்கவிஞர்கள் அப்படின்னு அழைப்பாங்க. எல்லா சிற்பிகளையும் கற்கவிஞர்கள் அப்படின்னு அழைப்பாங்களான்னா கிடையாது. சிற்ப இலக்கண மரபை பின்பற்றி யார் வந்து சிலைகளை வந்து செதுக்குறாங்களோ அந்த சிற்பிகளை வந்து எப்படி அழைப்பாங்க? கற்கவிஞர்கள் அப்படின்னு அழைப்பாங்க. பல்லவர் காலத்துல வந்து சிற்பங்கள் வந்து எதுலெல்லாம் அமைச்சாங்கன்னா சுதையினாலும் கருங்கற்களினாலும் அமைச்சிருக்காங்க. சுதையன்னா சுண்ணாம்பு. பல்லவர் காலத்துல எதுலெல்லாம் சிற்பங்கள் அமைச்சிருக்காங்கன்னா சுதையிலையும் கருங்கற்களிலையும் வந்து சிற்பங்கள் வந்து அமைச்சிருக்காங்க. பல்லவர் கால கோயில்கள்ல இருக்கக்கூடிய தூண்கள்ல வந்து யாளி, சிங்கம், தாமரை மலர். யாளி என்றது ஒரு அனிமல், ஸோ அதுவும் சிங்கம், தாமரை மலர், நுட்பமான வேலைப்பாடுகள் நிறைந்த வட்டங்கள் போன்றவற்றெல்லாம் வந்து செதுக்கியிருக்காங்கன்றதை குறிப்பிட்டிருக்காங்க.
அடுத்து ரொம்ப முக்கியம், தமிழின் தொன்மையான இலக்கண நூல் எதுன்னா தொல்காப்பியம். அந்த தொல்காப்பியத்துல வந்து சிற்பக்கலை பற்றிய குறிப்பு வந்து காணப்படுது. ஸோ சிற்பக்கலை பற்றிய குறிப்பு வந்து தொன்மையான இலக்கண நூல் எந்த நூல்ல காணப்படுதுன்னா தொல்காப்பியத்துல வந்து காணப்படுது. இது சிற்பக்கலை காணப்படுதுன்றதுக்கான சான்று எதுன்னா போர்ல வந்து விழுப்புண்பட்டு இறந்த வீரருக்கு வந்து நடுக்கல் நடப்படக்கூடிய வழக்கம் வந்து இருந்தது. ஸோ இது தொல்காப்பியத்துல வந்து நடுக்கல் நடப்படும் வழக்கம் இருந்ததுன்றதையும் குறிப்பிட்டிருப்பாங்க. இது நம்ம ஏற்கனவே படிச்சிருப்போம். ஸோ இந்த நடுக்கல்ல வந்து அந்த இறந்தவருடைய உருவம் வந்து பொறிச்சிருப்பாங்க. இதுதான் வந்து சிற்பக்கலைக்கான தொடக்க கால சான்றுன்றதை குறிப்பிடுறாங்க. கண்ணகிக்கு சிலை வடித்த செய்தி எந்த நூல்ல காணப்படுதுன்னா சிலப்பதிகாரத்துல வந்து காணப்படுது. மாளிகைகள்ல பல சிற்பங்களில் சுண்ணாம்பு கலவை இருந்ததை எந்த நூல் மூலியமா அறிய முடிகிறது அப்படின்னா மணிமேகலை. மாளிகைகள்ல பல சிற்பங்கள், மாளிகைகள்ல வந்து நிறைய சிற்பங்கள் இருக்கு. அது வந்து சுண்ணாம்பு கலவையில வந்து செஞ்சிருந்ததுன்றது எந்த நூல் மூலியமா அறிய முடியுதுன்னா மணிமேகலை. மாளிகை மணிமேகலை. ஸோ மாளிகைகள்ல பல சிற்பங்கள், சுண்ணாம்பு கலவை என்ன மணிமேகலை, மாளிகை மணிமேகலை. அந்த ரைமிங்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. பல்லவர் சிற்பக்கலைக்கு மாமல்லபுர சிற்பங்கள் வந்து மிக சிறந்த சான்று. ரொம்ப முக்கியங்க. பல்லவர் கால சிற்பக்கலைக்கு வந்து மிக சிறந்த சான்று எங்க காணப்படுதுன்னா மாமல்லபுர சிற்பங்கள். ஸோ மாமல்லபுரத்துல வந்து பஞ்சபாண்ட ரதங்கள் எல்லாம் காணப்படும். அடுத்து இது ரொம்ப ரொம்ப முக்கியம், ரிப்பீட்டடா நிறைய வாட்டி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. காஞ்சி கைலாசநாதரை கோயில் கட்டியவர் யாருன்னா இரண்டாம் நரசிம்மவர்மன். இரண்டாம் நரசிம்மவர்மனை வேற எப்படி அழைப்போம்னா ராஜசிம்மன் அப்படின்னு அழைப்போம். காஞ்சி வைகுண்ட பெருமாள், வைகுண்ட பெருமாள், வைகுந்த பெருமாள் அப்படின்னாலும் சேம் தான். அந்த கோயிலை கட்டியவர் யாருன்னா இரண்டாம் நந்திவர்மன் வந்து கட்டியிருப்பாரு. யாருடைய கால குடைவரை கோயில்கள்ல நுழைவு வாயிலின் இருபுறங்களிலும் காவலர்கள் நிற்பது போன்ற சிற்பங்கள் வந்து செதுக்கியிருக்காங்கன்னா பல்லவர் கால குடைவரை கோயில்களின் நுழைவாயிலில் இருபுறங்களையும் காவலர்கள் நிற்பது போன்ற சிற்பங்கள் வந்து அமைச்சிருக்காங்க. நீங்க மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்னு நினைக்கிறேன். ஸோ நீங்க அந்த காலத்து கோயில வந்து பாத்தீங்கன்னா, இல்ல மாமல்லபுரத்துல ஏதாவது கோயில் பாத்தீங்கன்னா அந்த கருவறை அந்த சாமியை தரிசனம் பண்றதுக்கு முன்னாடி நீங்க பார்க்கலாம். இந்த பக்கம் அந்த பக்கம் இரண்டு காவலர்கள் நிற்பது போன்ற நிறைய பழைய கோயில்ல வந்து நான் பார்த்திருக்கேன். நீங்க வேணும்னா இதுக்கப்புறம் போனீங்கன்னா நோட் பண்ணி பாருங்க. அந்த நுழைவாயில் இருபுறங்களையும் காவலர்கள் நிற்பது போன்ற சிற்பங்கள் வந்து படைச்சிருப்பாங்க. அது பல்லவர் கால கோயில்னா கண்டிப்பா வந்து இருக்கும். ஸோ பல்லவர் கால குடைவரை கோயில்கள்ல வந்து நுழைவு வாயிலின் இருபுறங்களிலும் காவலர்கள் நிற்பது போன்ற சிற்பங்கள் வந்து அமைச்சிருக்காங்க. மாமல்லபுரம், மலைக்கோட்டை, காஞ்சிபுரம், திருச்சி போன்ற இடங்கள்ல காணப்படும் பல்லவர் கால சிற்பங்கள் வந்து சிறந்த கலைநுட்பத்துடன் அமைந்திருக்கு. ஸோ பல்லவர் கால சிற்பங்கள் இருக்கக்கூடிய இடங்கள் எங்கெங்கன்னு பாத்தீங்கன்னா மாமல்லபுரம், மலைக்கோட்டை, காஞ்சிபுரம், திருச்சி. ஸோ மாமல்லபுரம், மலைக்கோட்டை, காஞ்சிபுரம், திருச்சி என்ற இடங்களும் வந்து மறக்காம ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த இடங்கள்லாம் பல்லவர் கால சிற்பங்கள் வந்து சிறந்த கலைநுட்பத்தோட அமைந்திருக்கு. பாண்டியர் கால சிற்பங்கள். ஸோ பல்லவர்கள் என்ன பார்த்தோம், குடைவரை கோயில்கள் அப்படின்னு பார்த்தோமா. பாண்டியர்கள் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க, குகை கோயில் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ மேல வந்து இந்த குடைவரை கோயில் பல்லவர்கள்னு பார்த்தோம், இது வந்து குகை கோயில்.
ஸோ பாண்டியர் காலத்தில் அமைக்கப்பட்ட குகை கோயில்ல சிற்ப வேலைப்பாடுகள் வந்து நிறைந்திருக்கு அப்படின்னு கொடுத்திருக்காங்க. எந்தெந்த இடங்கள்ல வந்து பாண்டியர் கால கோயில்கள் வந்து காணப்படுகிறது அப்படின்னா திருமயம், பிள்ளையார்பட்டி, குன்றக்குடி, திருப்பரங்குன்றம். இது நீங்க படிக்கும் போதே வந்து திருமயம், திருப்பரங்குன்றம் அந்த ரைமிங்ல படிச்சுக்கோங்க. திருமயம், திருப்பரங்குன்றம், குன்றக்குடி. குன்றம் முடியுது, அடுத்து குன்றக்குடி எடுங்க. திருமயம், திருப்பரங்குன்றம், குன்றக்குடி, அடுத்து வந்து பிள்ளையார்பட்டி முதலிய இடங்கள்ல வந்து யாருடைய சிற்ப வேலைப்பாடுகள் அமைந்திருக்குன்னா பாண்டியர் கால சிற்பங்கள். அடுத்து வந்து இது ரொம்ப முக்கியம். கோயில்பட்டிக்கு அருகே வந்து கழுகுமலை வெட்டுவான் கோயில் வந்து இருக்கு. இங்க இருக்கக்கூடிய சிற்பங்கள் வந்து பாண்டியர் கால சிற்பக்கலைக்கு சான்றுகள் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. சேம் டைம் வந்து இது தென்னகத்தின் எல்லோரா என்று அழைக்கக்கூடிய கோயில் எதுன்னா இந்த கோயில்பட்டியில் அமைந்திருக்கக்கூடிய கழுகுமலை வெட்டுவான் கோயில தான் வந்து சொல்லுவாங்க. ஸோ தென்னகத்தின் எல்லோரா அப்படின்னு எதை சொல்லுவாங்கன்னா கோவில்பட்டியில கழுகுமலை வெட்டுவான் கோயிலை வந்து குறிப்பிடுவாங்க. அடுத்து வந்து சோழர் கால சிற்பங்கள். கற்சிற்பங்கள் அமைக்கும் கலை வந்து பாத்தீங்கன்னா யாருடைய காலத்துல விரைவாக வளர்ச்சி பெற்றதுன்னா சோழர்கள் காலத்தில் விரைவாக வந்து வளர்ச்சி பெற்றது. பல்லவர்கள் காலத்துல என்ன பார்த்தோம்? சுதை சிற்பங்கள் கருங்கற்கள்ல வந்து அமைச்சாங்க சிற்பங்கள்னு பார்த்தோம். இங்க வந்து கற்சிற்பங்கள், கற்சிற்பங்கள் அமைக்கும் கலை வந்து அங்க வந்து கருங்கற்கள், இங்க வந்து கற்சிற்பங்கள். கற்சிற்பங்கள் அமைக்கும் கலை வந்து சோழர் காலத்தில் விரைவாக வளர்ச்சி பெற்றது. தஞ்சை பெரிய கோயிலை கட்டியது யாருன்னா முதலாம் ராஜராஜன் அவர்கள் வந்து கட்டியிருப்பாங்க. இந்த தஞ்சை பெரிய கோயில் மாதிரியே வந்து ராஜராஜனின் மகனான முதலாம் ராஜேந்திரன் வந்து பாத்தீங்கன்னா கங்கை கொண்ட சோழபுரத்துல வந்து அந்த தஞ்சை பெரிய கோயில் மாதிரியே இன்னொரு கோயிலை வந்து கட்டியிருப்பாரு. இரண்டாம் ராசராசன். இரண்டாம் ராசராசன் வந்து பாத்தீங்கன்னா தாராசுரம் ஐராதீஸ்வரர் கோயிலை வந்து கட்டியிருப்பாரு. சோ தாராசுரத்துல ஐராவதீஸ்வரர் கோயிலை கட்டியவர் யாருன்னா இரண்டாம் ராஜராஜன். இரண்டாம் ராஜராஜன். தாராசுரம், தராசன் வருதா? தராசுக்கன்னா ரெண்டு பக்கம் இடம் இருக்கும் இல்லையா? ரெண்டு பக்கம், ஒரு பக்கம் வெயிட் வைப்போம், ஒரு பக்கம் பொருள் வைப்போம். அப்போ ரெண்டு இருக்கும். தராசு வந்து ரெண்டு இருக்கும். அப்போ ரெண்டு, இரண்டாம் ராசராசன்ன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. மூன்றாம் குலோத்துங்க சோழன் வந்து எந்த கோயிலை கட்டியிருக்காருன்னா திருபுவன வீரேஸ்வரம் கோயில். திருபுவன வீரேஸ்வரம் கோயிலை கட்டியவர் யாருன்னா மூன்றாம் குலோத்துங்க சோழன். திருபுவன வீரேஸ்வரம், திருபுவன திரிஷா, திரிஷாக்கு வந்து 3 குலாப் ஜாமுன் பிடிக்கும் அப்படின்ட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. 3ன்றது மூன்றாம் குலாப் ஜாமுன்ன்றது குலோத்துங்க சோழன். திருபுவன வீரேஸ்வரம் கோயில்னா திரிஷா, திரிஷா அப்படின்ற மாதிரி, திருபுவன திரிஷா அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. தஞ்சை பெரிய கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா 14 அடி உயரமுள்ள வாயிற்காவலர் உருவங்கள், மிகப்பெரிய நந்தியும் வியப்பூட்டும் வேலைப்பாடுகள் கொண்ட தூண்களும் வந்து காணப்படுதுன்றதை சொல்றாங்க. சோ தஞ்சை பெரிய கோயில்ல இருக்கக்கூடிய வாயிற்காவலர் உருவங்கள் வந்து எத்தனை அடி உயரம்னா 14 அடி உயரம் உள்ளது. சோ இதுக்கு முன்னாடி வாயிற்காவலர்கள் வந்து என்ன பார்த்தோம்? பல்லவர் கால கோயில்கள்ல வந்து வாயிற்காவலர்கள் வந்து இருப்பாங்கன்றது பார்த்தோம். பட் தஞ்சை பெரிய கோயில்ல இருக்கக்கூடிய வாயிற்காவலர் உருவங்கள் எத்தனை அடி உயரம்னா 14 அடி உயரமும் மிகப்பெரிய நந்தியும் வந்து அமைந்திருக்கு.
கங்கை கொண்ட சோழபுரத்துல வந்து ஒரே கல்லில் அமைந்த நவகிரகமும் சிங்கமுக கிணறும் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. ஸோ நவகிரகமும் ஒரே கல்லில் அமைந்த நவகிரகமும் சிங்கமுக கிணறும், சிங்கம் போன்ற முகம் கொண்ட கிணறு எங்க காணப்படுதுன்னா கங்கை கொண்ட சோழபுரத்துல வந்து காணப்படுது. நார்த்தமலையில் நடன முத்திரைகளுடன் கூடிய சிற்பங்கள் வந்து எந்த மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குன்னா புதுக்கோட்டை மாவட்டம். நார்த்தாமலையில் நடன முத்திரைகளுடன் கூடிய சிற்பங்கள் எங்க அமைஞ்சிருக்கு? புதுக்கோட்டை மாவட்டம். கொடம்பலூர்ல இரண்டாம் பராந்தக சோழனால் கட்டப்பட்டதுதான் வந்து மூவர் கோயில் சிற்பங்கள். மூவர் கோயில் சிற்பங்கள் யார் கட்டினாங்கன்னா இரண்டாம் பராந்தக சோழன் எங்க கட்டினாருன்னா கொடம்பலூர்ல வந்து கட்டினாங்க. குரங்கநாதர் கோயில் வந்து பாத்தீங்கன்னா எங்க அமைஞ்சிருக்குன்னா திருச்சியில சீனிவாச நல்லூர்ல வந்து அமைஞ்சிருக்கு. குரங்கநாதர் கோயில் வந்து திருச்சி சீனிவாச நல்லூர்ல வந்து அமைஞ்சிருக்கு. சோழர்களுடைய இறுதி காலத்துல வந்து எங்க கட்டப்பட்ட சிற்பங்களுடைய முகபாவனைகள் வந்து சோழர் கால சிற்பக்கலைக்கு மிகச்சிறந்த சான்றுன்னு சொல்றாங்கன்னா திருவரங்க கோயில்ல வந்து கட்டியிருக்காங்க. திருச்சியில இருக்கக்கூடிய திருவரங்க கோயில்ல சோழர் கால இறுதியில வந்து கட்டியிருக்காங்க. அந்த சிற்பங்கள் வந்து சோழர்களுடைய அந்த சிற்பங்கள்ல இருக்கக்கூடிய முக பாவனைகள் வந்து சோழர் கால சிற்பக்கலை நுட்பத்திற்கு மிக சிறந்த சான்று அப்படின்னு குறிப்பிடுறாங்க. யாருடைய காலத்துல மிகுதியான செப்பு திருமேனிகள் வந்து உருவாக்கப்பட்டனாங்கன்னா சோழர் காலம். இது வந்து ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்காங்க, ரொம்ப முக்கியம். யாருடைய காலத்துல செப்பு திருமேனிகள் உருவாக்கப்பட்டன சோழர்கள் காலத்துல. அதனால சோழர்கள் காலம் வந்து செப்பு திருமேனிகளின் பொற்காலம் அப்படின்னு அழைக்கிறாங்க. சோ செப்பு திருமேனிகளின் பொற்காலம் யாருடையதுன்னா சோழர்கள் காலம். அடுத்து வந்து விஜயநகர மன்னர் கால சிற்பங்கள். விஜய் நம்மளுக்கு ஆக்டர் வந்து தெரியும் இல்லையா, அவர் வந்து இந்த சினி இண்டஸ்ட்ரியில உயர்ந்த நிலையில இருக்காரு. அப்போ வந்து மிக உயர்ந்த கோபுரங்கள் யாருடைய காலத்துல கட்டப்பட்டதுன்னா விஜயநகர அரசர்கள் காலத்துல. விஜய் தான் உயர்ந்த இடத்துல இருக்காரு ஆக்டிங்ல அப்படின்ற மாதிரி இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. மிக உயர்ந்த கோபுரங்கள் வந்து யாருடைய காலத்தில் கட்டப்பட்டதுன்னா விஜயநகர அரசர்கள் காலத்துல. அந்த கோபுரங்களில் சுதைகளான சிற்பங்கள் மிகுதியாக உள்ளன. சுதைகளான சிற்பங்கள்னா சுதைன்னா சுண்ணாம்பால ஆன சிற்பங்கள் வந்து மிகுதியாக இருக்கு. சேம் டைம் வந்து விஜயநகர அரசர்கள் எங்கிருந்து வந்தாங்கன்னா தெலுங்கு கன்னட பகுதிகளில் இருந்து வந்ததால அங்க இருக்கக்கூடிய அவங்களுடைய டிசைன் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் இல்லையா, அதனுடைய தாக்கம் வந்து அதிகமாகவே வந்து அவங்க எழுப்பிய கோயில்கள்ல தமிழ்நாட்டுல வந்து காணப்படுதுன்றதை கொடுத்திருப்பாங்க. சேம் டைம் வந்து பாத்தீங்கன்னா குதிரையின் உருவங்கள் வந்து அவங்க அமைக்கப்பட்ட தூண்கள் எல்லாம் அதிகமா வந்து இடம்பெற்றிருக்கும். இதுவும் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான். யாருடைய கால சிற்பங்கள்ல வந்து குதிரைகளுடைய சிற்பங்கள் அதிகமா இடம்பெற்றிருக்குன்னா விஜயநகர அரசர்களுடைய காலத்துல தான். பல்வேறு ஓசைகளை எழுப்பும் இசை கற்றூண்களையும் இவர்கள் அமைத்தாங்க. நீங்க வந்து நெல்லையில இருக்கீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச அந்த கோயில் வேற எங்கேயாவது இருந்தா கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெல்லையப்பர் கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா தூண்கள் வந்து அமைஞ்சிருப்பாங்க. அந்த தூண்கள்ல வந்து இசை ஒவ்வொரு தூண்லையும் வந்து பாத்தீங்கன்னா தட்டிட்டு நம்ம காதை வச்சோம்னா ஒவ்வொரு இசை வந்து கேட்கும். ஸோ வந்து இது யாருடைய காலத்துல இது போல வந்து தூண்கள்ல வந்து ஓசைகள் எழுப்பும் இசை கற்றூண்கள், கற்றூண்கள்னா இந்த கல்லாலான தூண்களை வந்து சொல்றாங்க, அமைத்தாங்கன்னா விஜயநகர காலத்துல. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா விஜய் வந்து இசை நல்லா பாடுவார் இல்லையா, அப்போ இசை கற்றூண்கள்னா விஜயநகர அரசர்களுடைய காலம்ன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இங்க ஒரு பாக்ஸ் இருக்கு, அதை பார்த்துருவோம். தமிழ்நாடு அரசு வந்து சிற்ப கல்லூரியை வந்து எங்க நடத்திட்டு வர்றாங்கன்னா மாமல்லபுரத்துல வந்து நடத்திட்டு வர்றாங்க. உலோக படிவங்கள் செய்யும் பயிற்சி நிலையங்கள் வந்து எங்க அமைஞ்சிருக்குன்னா உலோக படிமங்கள் செய்யும் பயிற்சி நிலையங்கள் வந்து சுவாமிமலை, கும்பகோணம், மதுரையில வந்து அமைஞ்சிருக்கு. கவின்கலை கல்லூரிகள் சிற்பக்கலை, எந்த கவின்கலை கல்லூரிகள்ல வந்து சிற்பக்கலையை பயிலலாம்னா சென்னையிலையும் கும்பகோணத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா அரசு கவின்கலை கல்லூரிகள் வந்து இருக்கு. இந்த கல்லூரியில சிற்பக்கலையை வந்து பயிலலாம். எங்கெங்க இருக்கு? சென்னையிலையும் கும்பகோணத்திலையும். தமிழ்நாடு தொழில்நுட்ப கல்வி இயக்கம் வந்து பாத்தீங்கன்னா சிற்ப செந்நூல் என்ற நூலை வந்து வெளியிட்டிருக்காங்க. சிற்ப செந்நூல் என்ற நூலை வந்து யார் வெளியிட்டிருக்காங்க? தமிழ்நாடு தொழில்நுட்ப கல்வி இயக்கம் வந்து வெளியிட்டிருக்காங்க. அடுத்து வந்து நாயக்கர் கால சிற்பங்கள். நாயக்கர், நாயகன், நாயகன் அண்ணா நடிகன், நாயக்கர்ன்றது நாயகன், நாயகன் அண்ணா நடிகர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ்ல வந்து நடிகர்கள் எத்தனை பேருன்னா 1000 பேருக்கு மேல வந்து இருக்கலாம். ஸோ இது இந்த டீட்டெயில் மட்டும் இப்போ மைண்ட்ல வச்சுக்கோங்க, அது வரும்போது பார்த்துப்போம். நாயக்க மன்னர் பல இடங்களில் ஆயிரங்கால் மண்டபங்களை, ஸோ ஃபர்ஸ்ட்லவே இருக்கு. நாயக்கர்கள் நடிகர்கள்னா 1000 பேருக்கு மேல இருக்காங்க இல்லையா, அப்போ ஆயிரங்கால் மண்டபங்களை அமைத்தவங்க யாருன்னா நாயக்க மன்னர்கள் வந்து அவங்களுடைய காலத்துல வந்து அமைச்சிருக்காங்கன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஆயிரங்கால் மண்டபங்களை எங்க காணலாம்னா மதுரையில வந்து நம்ம பார்க்கலாம். மதுரைக்கு நிறைய பேர் விசிட் பண்ணிருப்பீங்க. மீனாட்சி அம்மன் டெம்பிள், அந்த டெம்பிள்ல தான் வந்து இருக்கு. மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்லையும் ஆயிரங்கால் மண்டபங்கள் இருக்கு. அதுக்கடுத்து ராமேஸ்வரம், ராமநாதபுரம் எல்லாம் ஒண்ணுதான். ராமேஸ்வரத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா அந்த பெருங்கோயில்ல வந்து ஆயிரங்கால் மண்டபங்கள் அமைந்திருக்கு. திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயில்லையும் கிருஷ்ணாபுரம் பெருமாள் கோயில்லையும் வந்து இந்த ஆயிரங்கால் மண்டபங்கள் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. திண்டுக்கல் அருகே தாடிக்கொம்பில் உள்ள பெருமாள் கோயில், பேரூர் சிவன் கோயில் போன்ற இடங்களில் கலைநயம் மிக்க சிற்பங்கள் வந்து காணப்படுது. மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், ராமேஸ்வரம் பெருங்கோயில், திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயில், கிருஷ்ணாபுரம் பெருமாள் கோயில், திண்டுக்கல் அருகே தாடிக்கொம்பில் உள்ள பெருமாள் கோயில், பேரூர் சிவன் கோயில் வந்து கோயம்புத்தூர்ல அமைஞ்சிருக்கு. இங்கெல்லாம் வந்து நாயக்கர்கள் காலத்துல அமைக்கப்பட்டது. இது வந்து கலைநயம் மிக்க சிற்பங்கள் வந்து காண முடியும். நாயக்கர்களுடைய கலைநயம் சிற்பங்கள் வந்து இந்த கோயில்கள் எல்லாம் காண முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாமே ஃபேமஸான கோயில் தான். திருநெல்வேலி நெல்லையப்பர், மீனாட்சி அம்மன் கோயில், ராமேஸ்வரம் வந்து பெருங்கோயில், அதுக்கப்புறம் கிருஷ்ணாபுரம் பெருமாள் கோயில் வந்து கேள்விப்பட்டிருக்க மாட்டோம், அதுவும் பார்த்துக்கோங்க. திண்டுக்கல்ல தாடிக்கொம்பில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயில். அடுத்து வந்து பேரூர் சிவன் கோயில், கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் இது தெரிஞ்சிருக்கும். ஸோ அதுவும் வந்து நாயக்கர்களுடைய காலத்துல வந்து அமைக்கப்பட்டது.
அடுத்து இது ரொம்ப முக்கியம். மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா ஆயிரங்கால் மண்டப தூண்கள்ல கண்ணப்பர், குறவன் குரத்தி போன்ற சிற்பங்கள் வந்து அமைஞ்சிருக்கு. அவங்களோட ஹரிச்சந்திரன் சந்திரமதி ஹரிச்சந்திரன் சந்திரமதி அவங்களுடைய சிற்பங்களும் இருக்கு. இறந்த மைந்தனை கையில் ஏந்தியபடி நிற்கும் சந்திரமதி சிலை வந்து எங்க அமைஞ்சிருக்குன்னு கேட்டாங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயில். கண்ணப்பன் குறவன் குரத்தி சிற்பங்கள் எங்க அமைஞ்சிருக்குன்னாலும் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் தான். இறந்த மைந்தனை கையில் ஏந்தியபடி நிற்கும் சந்திரமதி சிலை எங்க அமைஞ்சிருக்குன்னு கேட்டாலும் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில். கோயம்புத்தூருக்கு அண்மையில தான் வந்து பேரூர் சிவன் கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. இங்க இருக்கக்கூடிய சிற்பங்கள் வந்து நாயக்கர் கால சிற்பக்கலை நுட்பத்தின் உச்சநிலை படைப்பு. ஸோ பல்லவர் காலத்தினுடைய சிற்பக்கலை உச்சநிலை படைப்புன்னா மாமல்லபுரத்தை வந்து சொல்லுவோம். அது போல நாயக்கர் கால சிற்பக்கலை நுட்பத்தின் உச்சநிலை படைப்பா வந்து எது சொல்றாங்க? பேரூர் சிவன் கோயிலை வந்து சொல்றாங்க. கோயம்புத்தூர்ல வந்து அமைஞ்சிருக்கு. ஏன் அதை வந்து அப்படி சொல்றாங்கன்னா அங்க இருக்கக்கூடிய சிற்பங்களுடைய விழியோட்டம், புரிவு நெளிவு, நகை அமைப்பு எல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப மிக நுட்பமாக வந்து கலைநயத்தோட படைச்சிருக்காங்கன்றதை குறிப்பிட்டிருக்காங்க. கிருஷ்ணாபுரம் வெங்கடாஜலபதி கோயிலில் உள்ள குறவன் குரத்தி ரதிதேவி சிலைகள் வந்து காண்போரை ஈர்க்கும் வகையில் அமைந்திருக்கு. இதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம்? கண்ணப்பர் குறவன் குரத்தி சிலைகள் எங்க இருக்குன்னு போட்டாங்கன்னா கண்ணப்பரன் சேர்த்து கொடுத்தா நம்ம வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் வந்து போடணும். அதே வந்து குறவன் குரத்தி ரதிதேவி சிலைகள் வந்து எங்க காணப்படுதுன்னா கிருஷ்ணாபுரம் வெங்கடாச்சலபதி கோயில் எங்க இருக்குன்னா திருநெல்வேலியில வந்து இருக்கு. அடுத்து வந்து பௌத்த சமண சிற்பங்கள். பௌத்த மதத்தை தழுவிய தமிழர்கள் வந்து பாத்தீங்கன்னா புத்தரின் உருவத்தை வந்து அமர்ந்த, படுத்த, அடுத்து வந்து நின்ற நிலைகள்ல வந்து சிற்பங்களா வந்து படைத்து வந்து வழிபட்டாங்க அப்படின்னு கொடுத்திருந்தாங்க. சமண மதத்தினர் அருகு கடவுளின் உருவத்தையும், ஸோ சமண மதத்தினர் வந்து எந்த உருவத்தை வந்து வழிபட்டாங்கன்னா அருகு கடவுளினுடைய உருவத்தையும் 24 தீர்த்தங்காரர் உருவங்களையும் வந்து சிற்பங்கள் ஆக்கியிருக்காங்க. சமண மதத்தினர் வந்து எது சிற்பங்கள் ஆக்கியிருக்காங்கன்னா அருகு கடவுளுடைய உருவத்தையும் 24 தீர்த்தங்காரர் உருவங்களையும் வந்து சிற்பங்கள் ஆக்கி இருக்காங்க. சமண மதத்தில் வந்து சில சிற்பங்கள் வந்து அளவுக்கு மீறிய உயரமும் பருமனும் உடையதனாக உள்ளன. இது வந்து நம்ம இதுக்கு முன்னாடி 2022 நடந்த குரூப் 4 எக்ஸாம்ல இந்த கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. எந்த மதத்துல வந்து, அதாவது ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின் மாதிரி கொடுத்திருந்தாங்கன்னு நினைக்கிறேன், I think so. சமண மதத்துல சில சிற்பங்கள் வந்து அளவுக்கு மீறிய உயரமும் பருமனும் உடையதாக இருந்தன. ஆக்சுவலி வந்து கேட்ட கொஸ்டின் எப்படின்னா, எந்த மதத்துல வந்து சில சிற்பங்கள் அளவுக்கு மீறிய உயரமும் பருமனும் உடையனதாக இருந்தன அப்படின்ட்டு ஆப்ஷன்ல வந்து சமண மதம், புத்த மதம் அதெல்லாம் கொடுத்திருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது ரொம்ப முக்கியம், எதுவுமே வந்து முக்கியம் இல்லைன்னு விடவே முடியாது. ஸோ பௌத்த மதத்தை தழுவிய தமிழர்கள் என்ன பண்ணாங்க? புத்தர் அவர்களுடைய உருவத்தை அமர்ந்த, நின்ற, படுத்த நிலைகள்ல வந்து வழிபட்டாங்க. சமண மதத்தினர் வந்து அருகு கடவுளின் உருவத்தையும் 24 தீர்த்தங்காரர் உருவங்களையும் வந்து சிற்பங்கள் ஆக்குனாங்க. எந்த மதத்துல வந்து சிற்பங்கள் வந்து அளவுக்கு மீறிய உயரமும் பருமனா வெயிட் பருமனும் உடையவனாக உள்ளது அப்படின்னா சமண மதம்.
விழுப்புரம் மாவட்டத்துல செஞ்சிக்கு அருகில வந்து பாத்தீங்கன்னா திருநாதர் குன்று என்ற இடத்துல ஒரு பாறையில 24 தீர்த்தங்காரர் உருவங்கள் புடைப்பு சிற்பங்களாக செதுக்கியிருக்காங்க. ஸோ விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி, இது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. மதுரையிலையும் வந்து பாத்தீங்கன்னா 24 தீர்த்தங்காரர் சிற்பங்கள் வந்து பார்ப்போம். இன்னொரு இடம் என்னன்னா விழுப்புரம் மாவட்டத்துல செஞ்சி என்ற இடத்துக்கு அண்மையில வந்து திருநாதர் குன்று, எந்த இடத்துல ஒரு குன்றுல திருநாதர் குன்று என்ற இடத்துல 24 தீர்த்தங்காரர் உருவங்கள் வந்து புடைப்பு சிற்பங்களாக செதுக்கப்பட்டு இருக்கு. மதுரைக்கு அருகிலேயும் வந்து பாத்தீங்கன்னா சமணர்களின் படுக்கைகள் செதுக்கப்பட்ட இடங்கள் மலைப்பாறைகளிலும் சமண சிற்பங்கள் வந்து செதுக்கப்பட்டிருக்கு. மலைப்பாறைகள்ல வந்து சமண சிற்பங்கள் வந்து செதுக்கியிருக்காங்க. பைஞ்சுதை என்ன சிமெண்ட். சிமெண்ட்டை வந்து தமிழ் எப்படி சொல்லுவோம்? பைஞ்சுதை அப்படின்னு சொல்லுவோம். சிற்பங்கள் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா சிற்பங்கள் என்பது வரலாற்று பதிவுகள் ஆகும். மனித அறிவு வளர்ச்சியின் முதிர்ச்சி தான் வந்து சிற்பங்கள். சிற்பங்கள் என்பது வரலாற்றினுடைய பதிவுகள். சேம் டைம் வந்து மனித அறிவு வளர்ச்சியினுடைய முதிர்ச்சி அன்ட்டு எதை சொல்லலாம்? சிற்பங்களை வந்து சொல்லலாம். இது ரொம்ப முக்கியம். வரலாற்று பதிவுகளாகவும் மனித அறிவு வளர்ச்சியின் முதிர்ச்சியாகவும் இருப்பது எதுன்னா சிற்பங்கள். அடுத்து வந்து ராவண காவியம், புலவர் குழந்தை. ராவண காவியத்தை இயற்றியவர் யாருன்னா புலவர் குழந்தை. ஸோ இங்க இருக்கக்கூடிய பாடல் வரிகள்ல வந்து பாத்தீங்கன்னா குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை அந்த நிலங்களை பற்றி அங்க என்னென்ன நடக்கக்கூடியதுன்றதை பத்தி கொடுத்திருப்பாங்க. ஃபர்ஸ்ட்ல வந்து குறிஞ்சி அருவிய முருகியம் ஆர்ப்ப பைங்கிள்ளி பருகிய தமிழிசை பாட பொன்மையில் அருகிய சிறைவிரித்தாட பூஞ்சினை மருவிய குரங்கினம் மருண்டு நோக்குமால் அடுபிடி சாந்தமோடு அகிலின் நாற்றமும் துடுபிடி மைவன சோற்றின் நாற்றமும் மடுபடு காந்தலின் மனமும் தோய்தலார் கடைப்படு பொருளெல்லாம் கமலும் குன்றமே. மைவனம் அண்ணா மலைநெல், முருகியம் அண்ணா குறிஞ்சிப்பிறை, முருகியம் அண்ணா குறிஞ்சிப்பறை, பூஞ்சினை அண்ணா பூக்களை உடைய கிளை, சிறை அண்ணா இறகு, சாந்தம் அண்ணா சந்தனம். அடுத்து வந்து முல்லை. பூவையும் குயில்களும் பொலங்கை வண்டரும் பாவிசை பாடமும் பழமும் தேனும் தந்தே இசை பெறும் கடறு இடையர் முக்குழல் ஆவினம் ஒருங்குற அருகு அணைக்குமால் முதிரையும் சாமையும் வரகும் மொய்மணி குதிரை வாளியும் களம் குவித்து குன்று என பொதுவர்கள் பொலிவுறப் போர் அடித்திடும் அதிர்குரல் கேட்டு உலை அஞ்சி ஓடுமே. பூவை என்ன நாகனவாய் பறவை. இது வந்து எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க. பூவை அண்ணா நாகனவாய் பறவை, பொலம் அண்ணா அழகு, கடறு அண்ணா காடு, முக்குழல் அண்ணா கொன்றை. முக்குழல் அண்ணா மூன்று வகையான குழல்கள். மூன்று வகையான குழல்கள் என்னன்னா கொன்றை, ஆம்பல், மூங்கில் ஆகியவற்றால் ஆன குழல்கள். பொலி அண்ணா தானிய குவியல், உலை அண்ணா ஒரு வகை மான். ஸோ எந்த லை வரும்ன்றதை பார்த்துக்கோங்க. உலை அண்ணா ஒரு வகை மான்.
அடுத்து வந்து பாலை. மன்னிய முதுவெயில் வளைப்ப வாய்வெறியி இந்நிலம் குருளை மிக்கு இணைந்து வெம்பிட தன்னிழல் தங்கவே தாய்மை மீதுர நன்னரில் வலிய செந்நாய் உயங்குமே. கடிக்கமல் மராமலர் கன்னி அம்சிறார் படிக்குற எருதுகோடு அன்ன பாலைக்காய் வெடிக்க விட்டு ஆடிட விரும்பிக் கோலினால் அடிக்கும் ஓசையின் பருந்து அஞ்சு ஓடுமே. வாய் வெறியன்னா சோர்வால் வாய் குளறுதல். குருளை என்றது குட்டி, குருளை குட்டி. இணைந்து அண்ணா துன்புறுதல். அதே வந்து 3 சுழி நை இணைந்து அண்ணா சேர்ந்து, அதே 2 சுழி நை வந்தா வந்து அது வந்து துன்புறுதல். நல்லா வந்து வித்தியாசம் வந்து பார்த்துக்கோங்க. இணைந்து வந்து துன்புறுதல். உயங்குதல் அண்ணா வருந்துதல், உயங்குதல் வருந்துதல். படிக்கு உர அண்ணா நிலத்தில் விழ, படிக்கு உர நிலத்தில் விழ. கோடு அண்ணா கொம்பு, கோடு அண்ணா கொம்பு. அடுத்து மருதம். கல்லிடை பிறைந்த ஆறும் கரை பொறு குளனும் தோயும் முல்லையம் புறவில் தோன்றி முருகுகான் யாறு பாயும் நெல்லினை கரும்பு காக்கும் நீரினை கால்வாய் தேக்கும் மல்லலம் செறிவில் காஞ்சி வஞ்சியும் மருதும் பூக்கும். மறைமலர் குளத்தில் ஆடும் மயிர்த்தலை சிறுவர் நீண்ட பெருங்கரு குருத்து பெரு கரி குருத்து அளந்து பொம்மென கழிப்பர் ஓர்பால் குறைகழல் சிறுவர் போரில் குலுங்கியே தெங்கின் காயை புரைதப பறித்து காஞ்சி புனைநிழல் அருந்துவாரே. கல் அண்ணா மலை. அதே இன்னொரு பள்ளிக்கு வரக்கூடிய இல் வந்ததுன்னா மதுவை வந்து குறிக்கும். கல்லன்னா இங்க இருக்கக்கூடிய இந்த இல் வந்தா மலை. முருகு அண்ணா தேன், முருகு அண்ணா தேன் மனம் அழகு, முருகு அண்ணா தேன் மனம் அழகு. மல்லல் அண்ணா வளம், செரு அண்ணா வயல், கரி குருத்து அண்ணா யானையின் தந்தம், போர் அண்ணா வைக்கோர் போர், புரைதப அண்ணா குற்றமின்றி, புரைதப குற்றமின்றி. பசிப்பட ஒருவன் வாட பார்த்து இனி இருக்கும் கீழ்மை முசிப்பட ஒழுகும் தூய முறையினை அறிவார் போல வசிப்பட முதுநீர் புக்கு மலையென துவரை நன்னீர் கசிப்பட ஒளி முத்தோடு கரையினில் குவிப்பார் அம்மா. வருமலை அளவிக் கானல் மணலிடை உலவிக் காற்றில் சுரிகுழல் உலர்த்தும் தும்பி தொடர்மறை முகத்தர் தோற்றம் இருபெரு விசும்பிற் செல்லும் இளமை தீர் மதியம் தன்னை கருமுகில் தொடர்ந்து செல்லும் காட்சி போல் தோன்றுமாதோ. தும்பி அண்ணா ஒரு வகை வண்டு, துவரை அண்ணா பவளம், மறை அண்ணா தாமரை மலர். இதே இந்த மறை வந்து மானையும் வந்து குறிக்கும். மறை அண்ணா மானையும் குறிக்கும், தாமரை மலரையும் குறிக்கும். விசும்பு வந்து வானம், மதியம் அண்ணா நிலவு.
இந்த ஸ்டேட்மெண்ட் பாக்ஸ்ல இருக்கிறது ரொம்ப முக்கியம். ராவண காவியம் காலத்தின் விளைவு, ஆராய்ச்சியின் அறிகுறி, புரட்சி பொறி, உண்மையை உணர வைக்கும் உன்னத நூல் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா பேரறிஞர் அண்ணா. பைங்கிளி அண்ணா பண்புத்தொகை. பூவையும் குயில்களும் முதிரையும் சாமையும் வரகும் அண்ணா எண்ணும்மைகள். இந்நிலங்குருளை அண்ணா பண்பு தொகை. அதிர்குரல் அண்ணா வினைத்தொகை. மன்னிய அண்ணா பெயரெச்சம். வெறிய அண்ணா சொல்லிசை அளபடை. கடி கமல் அண்ணா உரிச்சொற்றொடர். மலர் கன்னி அண்ணா மலர்களால் ஆன கன்னி. மலர்களால் ஆள் என்ற மூன்றாம் வேற்றுமை உருவு வர்றதால மூன்றாம் வேற்றுமை உருவும் பயனும் உடன் தொக்க தொகை. மலர்களால் ஆன கன்னி. எருது கோடு அண்ணா எருதுனது கோடு, ஆறாம் வேற்றுமை உருபு எருதுனது அது என்றது மறைந்து வர்றதால ஆறாம் வேற்றுமை தொகை. கரைப்பொரு இப்ப நடந்த குரூப் 4 எக்ஸாம்ல இதுல இருந்தே 2 கொஸ்டின் வந்திருக்கு. ஸோ முதல்ல பார்த்த அந்த பறவையும் இதுவும். கரைப்பொரு அண்ணா இரண்டாம் வேற்றுமை தொகை. மறைமுகம் கரைப்பொரு அண்ணா கரையை பொறு. மறைமுகம் வந்து ஊமை தொகை. கருமுகில் வந்து பண்பு தொகை. வறுமலை வந்து வினை தொகை. கோர்வை கோவை. ஸோ இதனுடைய வேர்ச்சொல் வந்து கோ கோன்றதுல இருந்து என்னென்ன வார்த்தைகள் வந்திருக்குன்றதை கொடுத்திருக்காங்க. தனித்தமிழ் பெருங்காப்பியம் எது? 20ஆம் நூற்றாண்டில் தோன்றிய தனித்தமிழ் பெருங்காப்பியம் எதுன்னா ராவண காவியம். ராவண காவியத்துல எத்தனை காண்டங்கள் இருக்குன்னா 5 காண்டம் இருக்கு. தமிழக காண்டம், இலங்கை காண்டம், விந்தக காண்டம், பலிபுரி காண்டம், போர்காண்டம் என 5 காண்டங்களையும் 3100 பாடல்களையும் கொண்டதுதான் வந்து ராவண காவியம். ராவண காவியத்தை இயற்றியவர் யாருன்னா புலவர் குழந்தை. புலவர் குழந்தை வந்து யாருடைய வேண்டுகோளுக்கு இணங்க 25 நாள்லயே வந்து திருக்குறளுக்கு உரை எழுதினாருன்னா தந்தை பெரியாரின் வேண்டுகோளுக்கு இணங்க. யாப்பதிகாரம், தொடையதிகாரம் உள்ளிட்ட நூல்களை இயற்றியவர் யாருன்னா புலவர் குழந்தை. புலவர் குழந்தை வந்து எத்தனைக்கும் மேற்பட்ட இலக்கண இலக்கிய நூல்களை வந்து படைத்திருக்காருன்னா 30க்கும் மேற்பட்ட இலக்கண இலக்கிய நூல்களை வந்து படைத்திருக்காரு. ராமாயணத்துல எதிர்நிலை மாந்தர் யாருன்னா ராவணன். அந்த ராவணனை முதன்மை நாயகனாக கொண்டு இயற்றப்பட்ட காவியம் எதுன்னா ராவண காவியம். அடுத்து வந்து நாச்சியார் திருமொழி ஆண்டாள் அவர்கள் வந்து ஏற்றிருப்பாங்க. நாச்சியார் திருமொழி யார் ஏற்றினாங்கன்னா ஆண்டாள். கதிரொலி தீபம் கலசம் உடனேந்தி சதிரில மங்கையர் தாம் வந்து எதிர்கொள்ள மதுரையர் மன்னன் அடிநிலை தொட்டு எங்கும் அதிர புகுத கனா கண்டேன் தோழி நான். மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றூத முத்துடைத்ததாம் நிறைத்தாழ்ந்த பந்தற்கில் மைதுனன் நம்பி மதுசூதன் வந்து என்னை கைத்தலம் பற்ற கனா கண்டேன் தோழி நான். தீபமன்னா விளக்கு, சதிரன்னா நடனம், தாமமன்னா மாலை. தீபமன்னா விளக்கு, சதிரன்னா நடனம், தாமமன்னா மாலை.
ஸோ ஆண்டாள் வந்து கண்ணனை வந்து அவரை வந்து திருமணம் பண்ற மாதிரி கனவில் கண்டதாக வந்து சொல்லியிருப்பாங்க. பெண்ணின் திருமண வயது என்னன்னு பார்த்தீங்கன்னா 18, ஆணின் திருமண வயது வந்து 21. முத்துடைத்ததாம், முத்தை உடைத்ததாம், இரண்டாம் வேற்றுமை தொகை. திருமாலை வழிபட்டு சிறப்பு நிலை எய்தவர்கள் எத்தனை பேருன்னா 12 ஆழ்வார்கள். அந்த 12 ஆழ்வார்கள்ல ஒரே ஒரு பெண் ஆழ்வார் யாருன்னா ஆண்டாள். ஆண்டாளை வந்து சூடு கொடுத்த சுடற்கொடி அப்படின்னு அழைப்பாங்க. ஏன் அப்படி அழைக்கிறாங்கன்னா, இறைவனுக்கு பாமாலை சூட்டியதோடு அவங்க வந்து தான் அணிந்து மகிழ்ந்து பூமாலையும் வந்து சூட்டியதால சூடு கொடுத்த சுடற்கொடி. ஸோ கடவுளுக்காக மாலையை வந்து தொடுப்பாங்க. அதனால ஆண்டாள் என்ன பண்ணுவாங்க, அவங்க அவங்க கழுத்துல போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கடவுளுக்கு கொடுத்ததால சூடி கொடுத்த சுடற்கொடி அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. பெரியாழ்வாரின் வளர்ப்பு மகள் யாருன்னா ஆண்டாள். 4000 திவ்ய பிரபந்தம் வந்து யார் பாடினதுன்னா ஆழ்வார்கள் பாடிய பாடல்களினுடைய தொகுப்பு தான் வந்து 4000 திவ்ய பிரபந்தம். இதை தொகுத்தவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நாதமுனி அவர்கள் வந்து தொகுத்து இருப்பாங்க. 4000 திவ்ய பிரபந்தத்தை வந்து நாதமுனி அவர்கள் வந்து தொகுத்திருப்பாங்க. அதை வேணும்னா சைட்ல நோட் பண்ணிக்கோங்க. ஆண்டாள் பாடியது இந்த 4000 திவ்ய பிரபந்தத்துல ஆண்டாள் பாடியது என்னன்னு பாத்தீங்கன்னா திருப்பாவை, நாச்சியார் திருமொழி என்ற நூல்களை வந்து பாடியிருப்பாங்க. நாச்சியார் திருமொழியில மொத்தம் எத்தனை பாடல்கள் இருக்குன்னா 143 பாடல்கள் வந்து கொண்டது. நாச்சியார் திருமொழி மொத்தம் எத்தனை பாடல்களை கொண்டது? 143 பாடல்களை கொண்டது. ஸோ நம்ம பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய பாடல் வந்து 6ஆம் திருமொழியில இருந்து இடம்பெற்றிருக்குன்றதை கொடுத்திருக்காங்க. அடுத்து வந்து செய்தி ஜானகிராமன். இது பெரிய வீடியோ. இந்த இயலை 9th இருக்கக்கூடிய 6th இயலை வந்து பெரிய லெசன்ன்றதால ஸோ இதோட பார்ட் 1 வீடியோ ரிவிஷன் வீடியோ வந்து முடிப்போம். பார்ட் 2ல வந்து செய்தி, இலக்கண குறிப்பு, திருக்குறளும் வந்து இருக்கும். அதுவும் வந்து சேர்த்தி வந்து புக் பேக்கில் இருக்கக்கூடிய நிறைய கொஷின்ஸ் இருக்குது. அதெல்லாம் வந்து செப்பரேட் வீடியோவை வந்து ரிவிஷன் வீடியோவாக பார்ப்போம். Thank you.